இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
100 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் 259, நேரு வீதி, புதுச்சேரி.
அரசு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி வெளிப்படுத்திய மனக்குமுறல்களை புகாராக எடுத்துக்கொண்டு துணைநிலை ஆளுநர் தமிழிசை பதிலளிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்து முதலமைச்சர் வெளியேற வேண்டும் என அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், அளவிற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் பொன்முடிக்கு 6 ஆண்டு சிறை தண்டனை, 50 லட்சம் அபராதம் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது பதவியினை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றார். ஏற்கனவே ஒரு அமைச்சர் ஊழல் செய்து சிறை சென்ற நிலையில் தற்பொழுது இன்னொரு அமைச்சரும் சிறை செல்கின்றார் என்றும், மேலும் 5 அமைச்சர்கள் சிறை செல்ல உள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அன்பழகன், புதுச்சேரியில் ஏற்கனவே 2 அதிகார மையங்கள் இருந்த நிலையில் தற்பொழுது தலைமை செயலாளரையும் சேர்த்து 3 அதிகார மையங்கள் உள்ளது என்று குறிப்பிட்டார். என்ஆர் காங்கிரசுடன் பாரதிய ஜனதா கூட்டணி வைத்துக் கொண்டு ரங்கசாமியின் செயல்பாடுகளை முடக்கும் விதத்திலும் அவரை பலவீனப்படுத்தும் முறையிலும் என்ஆர் காங்கிரசிற்கு பின்னடைவினை ஏற்படுத்தும் வகையில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் துணைநிலை ஆளுநர் தமிழிசையின் செயல்பாடு உள்ளதாக குற்றம் சாட்டிய அன்பழகன், புதுச்சேரியில் இருப்பது மக்களுக்கான ஆட்சி இல்லை, அதிகார போட்டிக்கான ஆட்சி என்று விமர்சனம் செய்தார். முதலமைச்சர் என்பவர் வாக்களித்த மக்களுக்கு தேவையான திட்டங்களை தீட்டி செயல்படுத்த வேண்டும். ஆனால் அவரை பணி செய்ய விடாமல் சிலர் முடக்குவதாகவும் குற்றம் சாட்டிய அவர், அரசு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி வெளிப்படுத்திய மனக்குமுறல்களை புகாராக எடுத்துக்கொண்டு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பதிலளிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்து ரங்கசாமி வெளியேற வேண்டும் என்று கூறினார்.
அவர் வந்து நேரடியாக துணைநிலை ஆளுநர் தான் குறை சொல்கிறாரு. அண்டர்ஸ்டுட், அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் ஒரு பெரிய மனுஷன், கூட பிறக்காத தங்கச்சியை வந்து அவரால் வந்து நேரடியாக வந்து குறை சொல்ல முடியாது. மறைமுகமாக சொல்கிறார். நீங்கள் சொல்லத்தை கேட்கக்கூடிய சிஎஸ், இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு நிமிஷம். ஆமாம், கமிஷனர் கூட வந்து மதிக்கலன்றார். ஒரு புதுச்சேரி முனிசிபாலிட்டியுடைய கமிஷனர் நான் சொல்லத்தை கேட்கலன்னு ஒரு முதலமைச்சர் பயங்கரமாக இது பண்ணுறாருன்னா, ஒன்று அந்த கமிஷன் மேலே இந்நேரம் நடவடிக்கை எடுத்துருக்கணும். இது வந்து வந்து வெட்கி தலை குனிய வேண்டிய இது இல்லையா? யாரா முதலமைச்சராக இருக்கட்டும், எங்களுக்கு அதை பற்றிலாம் பிரச்சனை கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு உரிய அரசாங்கத்துடைய ஒரு முதலமைச்சருக்கு உரிய மரியாதையாக வந்து வந்து கொடுக்க வேண்டியவர் கொடுக்கணும். அது இல்லாமல் வந்து எங்கிட்ட தான் அதிகாரம்னு சொல்லிட்டு மறைமுகமாக கொட்டினே இருப்பீங்களா? கொட்டினே இருக்கிறீங்க, தப்பு அது.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.